நீங்கள் தான் செய்யுங்க திங்கக்கிழமை தோறும் போய் சிவனையும் நந்தியும் அப்படியே சுற்றுங்க பிரகாரம் பன்னெண்டு பிரகாரம் சுற்றணும் தினம் ஒரு கைப்பிடி அளவு அருகம்புல் கொண்டு நந்தி முதுகில் வச்சிடணும் பன்னிரெண்டாம் நாள் நீங்கள் சக்கரை பொங்கல் போட்டு மூணு நெய் தீபம் தினமுமே மூணு தீபம் போடணும் பன்னெண்டாம் நாள் சிவனுக்கு அர்ச்சனை வச்சிடணும் உங்கள் பேர் நட்சத்திரம் உங்கள் ரெண்டு பேர் பேர் குழந்தைகள் பேர் எல்லாம் சொல்லி வில்வத்தால் அர்ச்சனை பண்ணணும் ஜம்முன்னு வேலை கிடைக்கும் பூச நட்சத்திரம் கடகராசி ஐம்பத்தோரு வயசு பிரச்சனை குறையன்று பூச நட்சத்திரம் ஏமா கடகராசிக்கு இப்போ நல்ல நேரமம்மா சூப்பரான நேரம் நீங்க பிரச்சனை தீரணும்ங்க என்ன செய்ங்க நன்றி நன்றி நீங்க என்ன செய்யுங்க வெற்றிபெயல் என்ன செய்யுங்க பிரச்சனை தீரதுக்கு பைரவரை இருபத்தி ஏழு நாள் தொடர்ந்து கும்பிடணும் எட்டு தீபம் போடணும் தீபத்துல கொஞ்சம் கொஞ்சம் எள்ளு போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு எட்டு எழுதிபம் போடணும் இருபத்தி ஏழு நாள் என் பிரச்சனையெல்லாம் தீர்த்து வையப்பான்னு சொல்லி இருபத்தோரு சுத்து அவரை சுற்றணும் பிரகார சுற்ற இடம் இருக்கான்னு பாருங்கள் இருந்தால் இருபத்தி ஓரு சுத்து பைரவரை சுற்றி வாங்க இருபத்தி ஏழு நாள் தொடர்ந்து செய்ங்க கை மேலே பலன் கிடைக்கும் கை மேலே பலன் கிடைக்கும் பொண்ணாக மேரேஜ் டிலே தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் டிலே அம்மா ராஜேஷ் ராஜேஷ் நீங்கள் என்ன செய்யுங்க சக்கரை தாழ்வார் கோயிலை கண்டுபிடிங்க புதங்கிழமை தோறும் சக்கரை தாழ்வாரை போய் நாற்பத்தெட்டு சுற்று சுற்றுங்க பன்னிரெண்டு நெய் தீபம் போடுங்க விளக்குகள் அங்கே கிடக்கும் நெய் பாட்டில் வாங்கிக்கோங்க திரி வாங்கிக்கோங்க உங்கள் அம்மா நீங்கள் தான் செய்யணும் நீங்கள் செஞ்சாதான் நல்லது காலையில் குளிச்சு முழுகி சக்கரை தாழ்வாரை தேடி போய் கும்பிடுங்க வீட்டில் வாசல் முன்னால் வெட்டிவேர் விநாயகர் மாட்டுங்க நீங்கள் குளிக்கிற தண்ணியில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு குளிங்க உங்களை பிடிச்ச பீடையெல்லாம் போயிடும் இந்த பிரார்த்தனையை தவறாமல் செய்யுங்க ஒரு நாலஞ்சு வாரம் செய்கிறதுக்குள்ளே கை மேலே பலன் கிடைக்கும் பன்னிரெண்டு புதங்கள சொல்கிறேன் ஆனால் நீங்கள் அஞ்சாறு புதங்கள செஞ்சதுமே உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும் சரியா நன்றி நன்றி ஒரு பையன் வெரி குட் வெரி குட் பாப்பா சம்யுக்த சஞ்சிகா நைன்த் ஸ்டாண்டர்ட் வெரி குட் வெரி குட் அவருக்கு என்ன வேலை உங்கள் வீட்டுக்காரருக்கு ரேவதி திண்டுக்கல் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த ஆஸ்பத்திரியில் தான் எங்கள் அப்பாவுக்கு ஆப்ரேஷன் ஆச்சு அங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல அதில் தான் எங்கள் அப்பாவுக்கு ஆப்ரேஷன் நாங்கள்லாம் வந்து எங்கள் அப்பாவை பார்த்தோம் கேன்சர் வந்துட்டு வெரி குட் வெரி குட் ருத்ரஸ்ரீ நீங்கள் உங்கள் கஷ்டம் தீர சனிக்கிழமை தோறும் ஒரு மொள செவ்வரள்ளி சாத்தி ஆறு நல்லெண்ணெய் தீபம் போட்டு பைரவரை இருபத்தி ஓரு சுற்று சுற்றிவாங்க வாங்க எனக்கு உள்ள வாழ்க்கையை வாங்கி தா சாமின்னு சொல்லி மனசார வேண்டுங்க என் பிரச்சனை தீர்ந்துட்டுதுன்னா தீர்த்து வச்சுட்டேன்னா நான் உனக்கு செவ்வரளி மாலை சாத்தி சக்கரை பொங்கல் வச்சு பூஜை போடுதேன்னு வேண்டிக்கோங்க ருத்ரா சரியா பைரவர் கண்டிப்பாக செஞ்சு தருவார் சரியா